ஞானி ஒரு சாமியாரிடத்தில் ஒருவன் போய் சொல்றான், என் வாழ்க்கையில் என்னென்னமோ வணிகம் செஞ்சேன், எல்லாமே தோல்வி, நான் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், எனக்கு ரெண்டு வார்த்தையில வழி சொல்லு, ரொம்பெல்லாம் பேசக்கூடாது, எனக்கு புரிகிற மாதிரி சொல்லு, நான் வாழ்க்கையில் உயர வேண்டும் என்றால் என்னிடம் எது இருந்தால் நான் வாழ்க்கையில் உயரலாம், ரெண்டே ரெண்டு வார்த்தையில சொல்லு. அந்த சாமியார்கிட்ட சொல்றான். அந்த சாமியார் சொல்றார், அப்படியா, சரி வா குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு குளக்கரைக்கு போறார். குளத்துல குளிச்சாச்சு. திரும்ப கேட்குறான், சொல்லுங்க, எனக்கு புரிகிற மாதிரி சொல்லணும், ரெண்டே வார்த்தையில சொல்லிடு. அவர் சொல்றார், இது ரொம்ப கஷ்டமான கேள்விப்பா, உனக்கு புரிகிற மாதிரியும் சொல்லணுன்ற எளிமையாகவும் சொல்லணுன்ற, நாளை வா உனக்கு சொல்கிறேன். நாளை காலையில வந்துட்டான் சாமியாரை பார்த்து. அவர் சொல்ல, திரும்ப குளிச்சுட்டு வந்துடலாமே அப்படின்னு. திரும்பவும் குளத்துக்கு போறாங்க, குளிக்கிறாங்க. குளித்த பிறகும் அவன் கேட்கிறான், சொல்லுப்பா, வாழ்க்கையில் உயர்வதற்கு என்ன இருந்தால் நான் வாழ்க்கையில் உயரலாம். அவர் சொல்றார், என்னப்பா இந்த குளம் நேற்று ரொம்ப வத்தி போய் கிடந்தது, இப்ப பார்த்தியா குளம் ரொம்பி போச்சு அப்படின்னு. என்ன உங்களுக்கு தெரியாதா, நேற்று இரவு பூரா மழை பொழிஞ்சுது, அதான் குளம். அதுல இன்னொரு அதிசயம் பார்த்தியா, இந்த தாமரை பூலாம் எவ்வளவு கீழே கிடந்தது நேற்று, இப்ப எவ்வளவு உயரத்தில் இருக்கிறது. இது என்ன பெரிய அதிசயம், நேற்று தண்ணி கீழே கிடந்தது, தாமரை கீழே கிடந்தது, இப்ப தண்ணி மேலே இருக்கு, தாமரை மேலே இருக்கு, இது என்ன பெரிய அதிசயம். அப்படியா, உங்களில் பலர் யூகித்திருக்கலாம் யார் அந்த தத்துவ ஞானி என்று. அந்த தத்துவ ஞானி சொல்கிறார், இரண்டே வரிகளில் சொல்கிறேன், உனக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். தண்ணீரின் உயரத்திற்கேற்ப தாமரையின் உயரம் இருப்பதைப் போல உன் உள்ளத்தின் உயரத்திற்கேற்ப உன் வாழ்க்கையின் உயரம் இருக்கும். சொன்ன தத்துவ ஞானி நம் ஐயன் வள்ளுவன், பாட்டன் வள்ளுவன். வெள்ளத்தனைய மலர் நீட்ட மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வு.